Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். St Jude 74 channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களுக்கு அறிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம், இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், நாம் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ வேண்டும். நாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது சாத்தானுக்கு சாட்சியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இதைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கென்று ஆண்டவர் ஒரு வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். அந்த வார்த்தையை நாம் தியானிக்கிற பொழுது, அந்த செய்தியை நாம் கேட்கிற பொழுது இதை பற்றி நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். திருத்துதர் பணிகள் 1:8 சொல்லப்பட்டிருக்கிறது, தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இந்த வார்த்தையை தான் நாம் தியானிக்க போகிறோம். நாம் இந்த உலகத்திலே பிறந்தது, இந்த உலகத்திலே மனிதர்கள் பிறந்தது எதற்காக என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழவே. ஆம், அப்படி நாம் வாழ்கிறோமா என்று நாம் பார்க்கிற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் சாட்சியாய் வாழ்கிறோம் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆம், ஏன் நாம் சாட்சியாக நம்மால் வாழ முடியவில்லை? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக ஏன் வாழ முடியவில்லை என்றால், ஏனென்றால் அப்படி சாட்சியாக வாழ்வதற்கு நமக்கு விருப்பம் இல்லை. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்வதற்கு நமக்கு விருப்பம் இல்லை. நாம் இயேசுவை அன்பு செய்வதை காட்டிலும் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை சார்ந்தவற்றையும் தான் நாம் அன்பு செய்கிறோம். காரணம் என்ன? இந்த இயேசுவை அன்பு செய்வதை காட்டிலும் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை சார்ந்தவற்றையும் நாம் அன்பு செய்வதற்கு காரணம் என்ன என்றால், நாம் நன்மையை நேசிப்பதை விட தீமையையே நாம் அதிகமாக நேசிக்கிறோம். ஆம், ஆனால் இவையெல்லாம் ஒரு நிழல் என்றும் மாயை என்றும் நாம் புரிந்து கொள்ளாத நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம், இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய தீமையின் கவர்ச்சியானது நம்மை மயக்கி போட்டது.
இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை சார்ந்தவற்றையும் நாம் அன்பு செய்யும்படியாக தீமை என்கிற அந்த காரியம், அந்த தீமையினுடைய கவர்ச்சி நம்மை மயக்கிவிட்டது என்று நாம் சொல்லலாம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால்தான் நாம் இயேசுவை அன்பு செய்வதை விட்டுவிட்டு இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை சார்ந்தவற்றையும் நாம் நேசிக்கிறோம், அன்பு செய்கிறோம். அதனால்தான் நாம் இந்த உலகத்தை அதிபதியான, இந்த உலகத்தை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய சாத்தானை நாம் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், 1 யோவான் 5வது அதிகாரத்திலே 19வது வார்த்தை சொல்கிறது, நாம் கடவுளை சார்ந்தவர்கள். நாம் யாரை சார்ந்தவர்கள்? இந்த உலகத்திலே உள்ள ஒவ்வொரு மனிதனும் கடவுளை சார்ந்தவர்கள். ஆனால் உலக அனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது, இது நமக்கு தெரியும் என்று சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழவே நாம் பிறந்திருக்கிறோம். ஆனால் இந்த உலகமானது தீயோனுடைய பிடியில் இருக்கிறது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை சார்ந்தவற்றையும் தான் நாம் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இன்னொரு வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபு 4:4, விபச்சாரர் போல செயல்படுவோரே, உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவராவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உலகத்தோடு நாம் நட்பு கொண்டிருக்கிறோம், உலகத்திற்கு நாம் நண்பராக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் நன்மை செய்வதை விரும்புவதை விட நாம் தீமை செய்வதையே அதிகம் விரும்புகிறோம். தீமை செய்தால் அதில் உடனே நமக்கு அதில் மகிழ்ச்சியும் அதிலே ஒரு நமக்கு ஒரு மனநிறைவும் உண்டாகிறது என்ற ஒரு மாயை நம்மிடம் காணப்படுகிறது. ஆம், அதை குறித்து இன்னும் தெளிவாக யோவான் 8வது அதிகாரத்திலே 44வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சாத்தானே உங்களுக்கு தந்தை. இப்படி உலகத்தையும் உலகத்தை சார்ந்தவற்றையும் அன்பு செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு தந்தை யார் என்று சொன்னால் சாத்தான் தான் உங்களுக்கு தந்தை. உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம். தொடக்கம் முதல் அவன் ஒரு கொலையாளி. அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை. அவன் பொய் பேசும்போது அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, இதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பொய்யையும் மாயையையும் நம்பி இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை சார்ந்தவற்றையும் நாம் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அப்படி அன்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அன்பு செய்து கொண்டிருக்கிறவர்களுடைய தந்தை யார் என்று சொன்னால், ஆம், சாத்தான் தான் அவருடைய தந்தை என்று மிக தெளிவாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த உலகத்தையும் அதை சார்ந்தவற்றையும் நாம் அன்பு செய்து வாழ்கிறோம் என்றால் அதை விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்து நாம் வாழ நாம் இன்று முடிவெடுப்போம். அப்படி இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்வது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இதை தெளிவாக பார்ப்போம். ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்வது எப்படி என்பதை தெளிவாக நாம் இன்று அறிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள், அதை குறித்து தெளிவாக அறிந்து கொள்வோம். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் சாட்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தூய ஆவியானவருடைய துணை வேண்டும். இந்த தூய ஆவியானவருடைய துணை இல்லாமல் நாம் ஆண்டவருக்கு ஒருபோதும் சாட்சியாக வாழ முடியாது. அப்படி என்றால் இந்த தூய ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோமா என்று சொன்னால், நிச்சயமாகவே உண்மையாகவே இந்த தூய ஆவியானவரை நாம் திருமுழுக்கின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். இந்த தூய ஆவியானவர் நம்முடைய சரீரத்தில் தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தையும் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, யோவான் 14வது அதிகாரத்திலே 17வது வார்த்தையிலே இதை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனெனில் அது அவரை காண்பதும் இல்லை, அறிவதும் இல்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள், ஏனெனில் அவர் உங்களோடு தங்கி இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் நம்முடைய சரீரத்திலே அவர் தங்கி இருக்கிறார். இதை நாம் அநேக நேரங்களிலே இந்த காரியத்தை நாம் அறிந்தது உண்டு, உணர்ந்து கொண்டது உண்டு. எப்படி என்று சொன்னால், நான் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் ஒரு தீமையை செய்ய முற்படுகிறோம். அப்படி நாம் தீமையை செய்ய முற்படுகிற பொழுது நம்முடைய உள்ளத்தில் இருந்து ஒரு சத்தம் நமக்கு வருகிறது, ஒரு சிந்தனை நமக்கு உருவாகிறது, இந்த தீமையை நீ செய்யாதே என்று சொல்லி. இது எல்லா மனிதர்களுக்கும் இது இருக்கிறது. அப்படி என்றால் தூய ஆவியானவர் நம்முடைய சரீரத்திலே அவர் தங்கி இருக்கிறார். அவர் சொல்கிறார், இந்த தீமையை நீ செய்யாதே என்று சொல்கிறார். ஆனால் நாம் அவருடைய வார்த்தையை கேட்பது இல்லை.
கேட்காமல் அந்த வார்த்தையை நாம் மீறி அந்த தீமையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படித்தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நேரத்திலும் தீமை செய்கிற பொழுது நமக்கு உணர்த்தப்படுகிறது. தூய ஆவியானவர் நம்முடைய சரீரத்துக்கு உள்ளாக இருந்து அதை உணர்த்துகிறார், இதை நீ செய்யாதே என்று சொல்லி. அப்படி என்றால் நாம் அதை மீறி செய்கிறோம். அந்த வார்த்தையை மீறி அந்த தீமையை நாம் செய்கிறோம். அப்படி என்றால் தூய ஆவியானவர் நம்முடைய உடலிலே அவர் தங்கி இருக்கிறார். நம்முடைய உடல் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரத்திலே 19வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே தூய ஆவி நம்முடைய உடலிலே தங்கி இருக்கிறது. நம்முடைய உடல் தூய ஆவி தங்கக்கூடிய கோவிலாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதருக்குள்ளாகவும் இந்த தூய ஆவியானவர் திருமுழுக்கின் மூலமாக வந்து, ஆம், அவர்களுக்குள்ளாய் அவர் தங்கி இருக்கிறார். தூய ஆவியானவர் உடலிலே தங்கி இருக்கிறார். இந்த உடலானது தூய ஆவியானவர் தங்கக்கூடிய கோவிலாக இருந்து கொண்டிருக்கிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டினுடைய காலத்திலும் புதிய ஏற்பாட்டினுடைய காலத்திலும், ஆம், நம்முடைய முன்னோர்கள் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று நாம் பைபிளை வாசிக்கிற போது அநேக இடங்களிலே நாம் அதை தெரிந்து கொள்ள முடிகிறது. தூய ஆவியினால் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டார்கள். அவர்களுக்குள்ளாய் தூய ஆவி இருந்தது. ஆனால் மேலிருந்து அந்த தூய ஆவியினுடைய ஆற்றலால் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டார்கள் என்று குறிப்பிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே நாம் எப்படி தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட வேண்டும்? இந்த தூய ஆவியினுடைய ஆட்கொள்ளுதல் இல்லாமல் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக ஒருபோதும் வாழ முடியாது. நமக்குள்ளாய் தூய ஆவியானவர் இருக்கிறார். அவர் நம்மை தீமையை குறித்து உணர்த்துகிறார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆனால் நாம் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் போன்று நாம் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். அப்படி தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டால் அன்றி நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக ஒருபோதும் வாழ முடியாது என்பதையும் நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். எனவே இந்த தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படக்கூடிய தன்மை மூன்று விதமான காரியங்களாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அதிலே முதலாவது காரியத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நாம் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையிடம் இந்த தூய ஆவியை கேட்பதன் மூலமாக நாம் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுவோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. லூக்கா 11வது அதிகாரத்திலே 13வது வார்த்தை சொல்கிறது, தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த தூய ஆவியினுடைய ஆட்கொள்ளுதலை, இந்த தூய ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள இது ஒரு வழியாக நமக்கு இருக்கிறது. நாம் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையிடம் நாம் கேட்கிற பொழுது தந்தையானவர் இந்த இயேசு கிறிஸ்து வழியாக இந்த தூய ஆவியை நம்மீது பொழிந்தருளுவார். நாம் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுவோம் என்று சொல்லி அது எத்துணை உறுதியான காரியம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக நாம் பார்க்கிற பொழுது இறை வார்த்தை அறிவிக்கப்படுகிற நேரங்களிலே ஒரு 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 போதனை செய்யக்கூடிய ஒரு மனிதன், ஆண்டவருடைய பிள்ளை இறை வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருக்கிற பொழுது, அந்த இறை வார்த்தையை அறிவிக்கப்படுகிற பொழுது, அந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது தூய ஆவியானவர் அந்த கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் மீது அந்த தூய ஆவியானவர் பொழியப்படக்கூடிய ஒரு நிகழ்வும் காணப்படுகிறது. அதனால்தான் அநேக இடங்களிலே இந்த இறைவார்த்தையை அறிவிக்கிற நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், திருத்தூதர் பணிகள் 10வது அதிகாரத்திலே 44வது வார்த்தை சொல்கிறது, பேதுரு தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அவருடைய சொற்களை கேட்ட அனைவர் மீதும் தூய ஆவி இறங்கி வந்தது. எனவே இறை வார்த்தையை அறிவிக்கப்படுகிற பொழுது, அந்த இறை வார்த்தையை நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது இந்த தூய ஆவியானது அந்த கேட்கிற அந்த மனிதர்கள் மீது அது பொழியப்படுகிறது, இறங்கி வருகிறது. அவர்கள் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், மூன்றாவதாக தூய ஆவியை பெற்றிருக்கிற ஒரு மனிதன் மற்ற ஒரு மனிதன் மீது தன்னுடைய கைகளை வைத்து ஜெபிக்கிற பொழுது, ஆம், அந்த ஜெபிக்கிற மனிதன், அந்த ஜெபத்தை பெற்றுக்கொள்கிற மனிதன் தூய ஆவியினால் அவன் நிரப்பப்படுகிறான், தூய ஆவியினால் அவன் ஆட்கொள்ளப்படுகிறான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. திருத்தூதர் பணிகள் 8வது அதிகாரத்திலே 17வது வார்த்தை சொல்கிறது, பேதுருவும் யோவானும் தங்கள் கைகளை அவர்கள் மீது வைக்கவே அவர்கள் தூய ஆவியை பெற்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட அந்த மூன்று வழிகளிலே நாம் தூய ஆவியினுடைய ஆட்கொள்ளுதலை பெற்று நாம் ஆண்டவருக்கு சாட்சிகளாக வாழ முடியும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த மூன்று வழிகளிலே ஏதேனும் ஒரு வழியில் நாம் தூய ஆவியினுடைய ஆட்கொள்ளுதலை நாம் பெற வேண்டும். அப்படி நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமும் நிச்சயமாகவே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக வாழ முடியும். இப்பொழுது நாம் முதலிலே எடுத்த அந்த வார்த்தைக்கு வருவோம். அந்த வார்த்தை திருத்தூதர் பணிகள் 1:8 என்ன சொல்கிறது? ஆம், தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும், எருசலேமை குறித்து சொல்லப்படுகிறது. எருசலேம் என்கிறது நம்முடைய வீடு, என்னுடைய வீடு. என்னுடைய வீட்டிலே நான் முதலில் இயேசுவுக்கு சாட்சியாக நான் வாழ வேண்டும். அப்படி இயேசுவுக்கு நான் சாட்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நான் தூய ஆவியானுடைய ஆட்கொள்ளுதலை நான் பெற்றிருக்க வேண்டும். அதை பெற்றிருக்காமல் நாம் ஒரு பொழுதும் நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ முடியாது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, முதலில் நாம் எருசலேமிலேயே நாம் ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும். எருசலேமிலே நம்முடைய வீட்டிலே நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக இல்லாமல் நாம் யூதேயாவிலோ அல்லது சமாரியாவிலோ அல்லது உலகின் கடை எல்லை வரைக்கோ நாம் சாட்சிகளாக இருப்பதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால்தான் ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் என்று எருசலேமை முதலில் அவர் குறிக்கிறார். ஆம், எருசலேம் என்கிறது நம்முடைய வீட்டில் நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். நாம் வீட்டில் ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பதுதான் மிக மிக முக்கியமான காரியம். நாம் வீட்டில் ஆண்டவருக்கு சாட்சியாக இல்லாமல் வேறு எல்லா இடங்களிலும் நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு பொய்யான காரியம். அது அந்த மனிதனை அவன் ஏமாற்றிக் கொள்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே எருசலேமிலே நாம் முதலில் சாட்சியாக இருக்க வேண்டும். இரண்டாவது யூதேயாவிலே. யூதேயா என்பது நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உறவினர்கள் மத்தியிலே நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியா முழுவதிலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாரியா முழுவது என்பது நம்முடைய பக்கத்திலே காணப்படக்கூடிய பிறவினத்தார்கள், பிறவினத்து மக்கள், அவர்களுக்கு இடையே நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் உலகின் கடை எல்லை வரைக்கும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ஆண்டவருடைய சீடர்கள், புனிதர்கள், மறைசாட்சிகள் இவர்கள் எல்லோருமே இந்த தூய ஆவியினுடைய வல்லமையை பெற்று அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக வாழ்ந்தார்கள் என்று நாம் தெளிவாக பைபிளை வாசிக்கிற பொழுது நாம் அதை அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாமும் நிச்சயமாக ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ முடியும். அதற்கு நாம் இந்த தூய ஆவியினுடைய ஆற்றலை நாம் பெற வேண்டும். இந்த உன்னத வல்லமையை நாம் பெற வேண்டும். இந்த தூய ஆவியினால் நாம் ஆட்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஆட்கொள்ளப்பட்டிருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ முடியும். ஆம், அதைத்தான் திரும்ப ஒரு முறை கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த வார்த்தையினுடைய தெளிவை உங்களுக்கு சொல்லுகிறேன். தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா, சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக இருக்க முடியும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே இந்த தூய ஆவியினுடைய வல்லமையை பெறுவோம். நாம் இவ்வளவு நாட்களும் உலகத்தையும் உலகத்தை சார்ந்தவற்றையும் நேசித்து சாத்தானை நம்முடைய தந்தையாக கொண்டிருப்போம் என்று சொன்னால் அதை விட்டுவிட்டு தூய ஆவியினுடைய வல்லமையை ஆட்கொள்ளுதலை நாம் பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நாம் நிச்சயமாக வாழ முடியும். எனவே அந்த நிலையிலிருந்து நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழக்கூடிய நிலைக்கு நாம் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி இந்த செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என் சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை நீங்கள் மட்டும் வைத்திருக்காமல் இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களுக்கும் இது மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கட்டும். அவர்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் வாழ இந்த செய்தியானது அவர்களுக்கு உதவட்டும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.